பிக்க வேணாம், சும்மாவே பிரிக்கலாம்.
எங்களுக்கு இது எவ்வளவு முக்கியம்னு தெரியுமா? இங்க வச்சுக்கிறேன். ஏதாச்சும் கிஃப்ட்னா அதுல வந்து ஒட்டிக்கலாம்.
இது கனிஷ்கா என்ன சொல்லுங்க?
விளையாட
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எடுத்து யூடியூப்ல போட்டுற வேண்டியதான்.
நான் தான் இதோட லாஸ்டா கிஃப்ட் கொடுப்பேன்.
ஏய், யூடியூப்ல போடும் போல மூஞ்சி வரையும்
இனிதா இங்கே கொஞ்சம் பாரு. ஓகே ஓகே.
அப்ப என்ன போட்டோ எடு, என்ன போட்டோ?
உங்க எல்லாரும் யூடியூப்ல போட போகிறேன்.
ஏ போட்டுறாதே ப்ளீஸ்.
என்ன நல்லா போட்டோ, நல்லா போட்டோ, நல்லா போட்டோ.
இந்த பாரு பாரு பண்ணு.
நல்லா போடுறேன், நல்லா போட்டு.
வா வா.
இல்ல, அதை அடிச்சு போடுறீங்க, கேவலமா இருக்கு.
இரு இரு இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
உண்மையா போடுவா. லூஸ் மாதிரி எடுக்காத.
நிஃபா
ஆதன்
ரமி, என்ன எடுக்காத, கேவலமா இருக்கு.
நிஃபா கொஞ்சம் சரி சரி, நிஃபா கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுப்போம்.
அவங்களே gift கொடுத்து ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டாங்க.
போட்டோ எடுத்தாச்சு.
அவங்களே gift கொடுத்துட்டாங்க, ஓபன் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு.
எடுப்பா.
ஏய் வேணாம், எடுப்பா.
என்னது?
நான் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்போம்.
Exam pad.
எக்ஸாம் பேட். சரி, எக்ஸாம் பேடான்னு பார்த்துருவோமா?
Exam pad, exam pad பார்த்துட்டேன். ஓரம்
இந்த பிள்ளை ஆசைப்பட்டுச்சு, அதான்.
இல்லையே, அது இல்லையே. மேக்கிங் கிட்ட என்னமோ கொடுத்துருக்கோம்.
மேக்கிங் கிட்டும் கிடையாது.
ஸ்லைமா?
ஸ்லிம்மு, ஸ்லிம்மா இருக்கிறதுக்கான.
ஸ்லேவா?
ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட் இவங்களோட தான் முஸ்லீம்.
உன் தம்பிக்கு நல்லதான் செட் ஆகாது.
ஏ தள்ளுங்கப்பா.
ரிஃபா, உன் தம்பிக்கு நல்லா செட்டு. ஆமா, இவன் முடிய பிச்சு போட்டுருவாங்க. ரிஃபா சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஏ, ஷூ வாங்கி கொடுத்துருக்கா.
இந்த போ.
ஷூ.
அட துப்பிக்கிட்டு இருக்கேன் என் கையில.
டக்குன்னு பண்ணி தள்ளிக்கோங்க.
பார்பி செட் வாங்கி கொடுத்துருக்க போல ரிஃபாவுக்கு.
இந்த வா.
ரிஃபா சின்ன பிள்ளை.
இதை வச்சு ஒட்ட போறாங்க.
பாப்பா கொஞ்சம் தள்ளி இங்க பாரு. அந்த டேப்லாம் எனக்கு தேவையில்லை, அந்த கவர் தான் எனக்கு தேவை.
ஓ வா. ஏ யாரா அது?
ஐபோன்னாலும் நான் அந்த கவரை விட்டு கொடுக்க மாட்டேன்.
எனக்கு பின்னாடி. ஏ ஜஸ்மிகா, நீ தானா?
டக்குனு கிழிச்சு முடிய. என் கிஃப்டை தான் நான்
ரொம்ப பவரா பேக் பண்ணியிருக்காங்க ஆப்பிள்ல.
ட்ரெஸ் உங்க
உங்க அப்பாவை பார்த்தேன்.
ரொம்ப பவரா பேக் பண்ணிருக்காங்க.
உன் கிஃப்ட் எனக்கு தெரியும்.
இப்ப இல்ல, வீட்டுக்கு போய் சாப்பிடு.
ஆடினதுலேயே தெரிஞ்சிருச்சு.
என்னது?
உண்டியலும் உண்டியல் இருக்கு. ஆடினதுலேயே தெரியும்.
உன் தம்பி பொய் சொல்லுது தம்பி.
தம்பி சொன்னதுல இல்ல, ஆடுச்சு.
பொய் சொல்ல அவன் ஆல்ரெடி சொல்லிட்டான்.
என்னோட ரிஃபா கண்டுபிடிச்சிருச்சு பாக்ஸ்.
நான் தொட்டு பார்த்தே கண்டுபிடிச்சேன்.
ஆமா, பார்பி செட் வாங்கி கொடுத்துருக்கல இந்த பிள்ளை.
இது எத்தனை
அங்க பாரு, அங்க பாரு, இந்த பார்பி பார்பி போய் பாரு போ.
எத்தனை நாளா வாங்கி கொடுப்பாரு கிஃப்ட்?
ரெண்டு வாங்கினேல.
இல்ல இல்ல, நல்லா யூஸ் ஆகும். பாரு, கிரீடமா என்னது?
அமைதி, தூங்குறியா கொஞ்ச நேரம்?
அது மந்திரக்கோள்
அது அக்காவோடது, ரிஃபா அக்காவோடது.
வச்சு மந்திரம் பண்ணலாம். ஐயோ, வேணுமா? நான் எனக்கு எப்படியும் யூஸ் இல்லை இது.
இல்ல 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 இல்ல, இங்க கேக்குறேன்.
யாருக்கு? நான் என்ன இதை வச்சு?
ஓ, ரிஃபா அக்கா.
நான் எப்ப கேட்டேன்?
நீ கேட்கல, உனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு பிடிக்கும், ஆனா வீட்ல வச்சு விளையாட முடியாது. யார் வாங்குவா? அந்த இவன் இருக்கான்ல.
இனிமே ரெண்டு தான் வாங்கிட்டு வரணும். உனக்கு ஒன்று, ஃப்ராக்னருக்கு ஒன்று.
இந்த கவர்.
இது என்னது?
இல்ல. அது நானே வச்சிருக்க மாதிரி. அதே மாதிரி இருக்கு. அச்சருக்கு அதே மாதிரி இருக்கு.
அப்போ ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கு. எனக்கு அந்த பாரதி சொல்லிருக்கேன். என்ன படுத்து கிடக்குது?
எவ்வளோ இணைய சரி, இப்ப இனிதாவோட பார்க்கலாம்.
இது படுத்து கிடக்குது.
ஆமா, டக்குன்னு இனிதாவோட அதை எடுங்கப்பா,
400.
கீழே கிரீடம் எல்லாமே இருக்கு.
எடுங்க. ஷூலாம் போட்டிருக்கு.
எப்படி மாட்டும் அது தெரியும்.
400. 400.
400.
400 rupees.
இது எத்தனை ருபீஸ்?
ரிஃபா, கொஞ்சம் இங்க பாரு.
இதை மட்டும் எல்லாச்சும் பாருங்க.
ரிஃபா, ரிஃபா.
இங்க உத்து பாரு. முடி அப்படியே என்னது?
லூசு. லூசு லூசு பைத்தியம்.
காட்டு காட்டு காட்டு.
இந்த ஆலிசா என்னமோ அதை தான் அந்த பிள்ளை சொல்லுச்சு.
எனக்கு
அது தெரிஞ்சிச்சு.
எலிசா. இதை வை வை, மேல வை.
நீ பார்பிக்ல எப்படில சொல்லுவேனா?
இந்தா.
இந்த ஆதனாவும் தான் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கு.
இது என்ன பார்பியா என்ன இது?
உனக்கு தான் பிச்சை போட்டுருவான்.
நீ பார்பி வச்சு விளையாடுவியா? உன் பர்த்டேக்கு உனக்கு கிஃப்ட்.
ஆனா என் சைஸ்.
ம்,
டேய், உன் பர்த்டே வரும்போது, உன் பர்த்டே வரும்போது எப்போ
ஆமா, ஏன் போட்டு பையன் அம்மாட்ட போட்டோ கேட்குறீங்க.
உனக்கு நிறைய கிஃப்ட் வரும், ஓகேவா?
யாருக்கு? ஏய், நான் உனக்கு கண்ணு வாங்கி கொடுக்குறேன்டா.
உனக்கும் நிறைய கிஃப்ட்.
அது யாருக்கு?
போன வருஷம் கண்ணு வாங்கி.
அதெல்லாம் அது என்ன கிஃப்ட் கொடுத்துருக்க?
அப்புறம் எனக்கு தெரியும்.
தெரியாது. தெரியாதா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல, சொன்னா ரிஃபா பாத்துரும்ல.
கெஸ் பண்ணிடுவோம் இப்ப.
ஆமா,
உங்களுக்கு
ஆல்ரெடி எனக்கு ஒரு
குலுக்கி பார்த்தா தெரியும் என்னதுன்னு.
வாங்குவான், அப்புறம் போய்
என்னமோ கீ செயின் அந்த மாதிரி.
அதுல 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 யாரு
கொஞ்சம் உக்காந்துக்கிறேன், கால் அடிக்குது எனக்கு.
இருக்கு இருக்கு.
ஆமா,
கிளாஸ்ல
ஆ, உட்காருங்க உட்காருங்க.
நீ வாட்டர் பாட்டில கிளாஸ் கொண்டு போய்.
கிளாஸ்ல உண்டு. ஆமா, சொல்லிட்டேன்.
ஆ, மைமாப்பா, இந்த வரேன் ஒரு நிமிஷம்.
நான் சொல்லவே இல்லை. அதெல்லாம் கிடையாதுல இருக்கா.
ஆ, பாப்பாவா? போறியா? எப்பட்ட போறியா? இந்த
உடச்சு போடுற அந்த புள்ளை வேற அந்த புளிப்பு படக்குன்னு உடஞ்சிருச்சான்னு வேற தெரியல.
எதுக்கு ரிஃபாட கிஃப்ட் குலுக்கிங்க?
ஆ ஆ, இந்த வரேன்.
ஏறு உனக்கா?
லேட் ஆயிடுச்சா? ஓகே ஓகே, நான்
செலப்ரேட் பண்றேன்.
தள்ளுக்கு நான் கிஃப்ட் வாங்கி என்னது வந்துச்சு?
ஏய், நான் கிஃப்ட் வாங்கும்போது ஆதனாவை பார்த்தேன் தெரியுமா? இல்ல, போகும்போது பார்த்தேன். அப்பதான் நானும் போய் ஆப்பிள்ல போய் வாங்க போனேன். வந்துகிட்டு இருந்தா. நான் வந்தேன், நடந்தேன்.
எல்லாருமே ஆப்பிளில் தான் வாங்குனீங்களா?
ஆதனா அப்படி என்னதான் கொடுத்துருக்கா? ஒரு மணி நேரம் ஆயிரும் நீ கிஃப்ட் எல்லாரோட கிஃப்ட்டையும் பிரிச்சு முடிக்கணும்.
ஆமாடா, நானும் தான் போய் பிச்சு போட்டுருவேன்.
நான் மட்டும்
ஆமா, இத வச்சு என்ன பண்ண போறோம்?
நெக்ஸ்ட் யாருக்காவது கிஃப்ட் இந்த ராப்பர் தான்
அதான்
ஓகே, மாமா மாமா மாமா.
இங்கே பாரு, பெட்டு.
டேய் ஃப்ராக்னர், நீ பண்ற
ஆமா.
இவ்வளோ பொறுமையாக இருக்கலாம்.
அது தெரியல, ஆண்டனியோட விளையாட போயிருப்பா.
நான் தலையில திருப்பி எல்லாம் போ.
ஏய் ஏய் ஏய், அது மேல. ஏய் ஏய், நீ வா, மேல வை.
இன்னும் பிரிக்கலையாப்பா?
நான்லாம் எங்க அம்மா கிஃப்ட் கிடச்சுன்னா பிச்சு பிச்சு போட்டுருவேன்.
இல்ல, எவ்வளவு
கிஃப்ட் வேணா உனக்கு ஆர்வமே இல்லை.
கூட்டு வா அவளை.
இதுல கவர்ல தான் ஆர்வம் இருக்கு.
ஐபோன் கொடுத்தாலுமே
இதுதான் எனக்கு முக்கியம்.
ஐபோனை கொடுத்தா கூட இதுதான் முக்கியமா. இதை பிரிச்சு ஒழுங்கா பொறுமையா பிரிச்சு அந்த பிள்ளைக்கு இந்த கவர் வேணுமா?
ஆனா gift வேணாம், கவர் மட்டும் தான் வேணும்.
ஆமாம்.
இப்ப கவர் பண்ணிட்டு கிஃப்டா பண்ணி தந்துடலாமே.
ஆமா, அம்மா தந்துருவாங்க.
ம், சரிங்க, இப்போ நான்
ரிட்டன் கிஃப்ட்னா நான் வந்து எல்லாரும்
இங்க வைக்கிறது.
அம்மா.
எனக்கு கொடுத்த கிஃப்ட்டில் அந்த கவரில் தான் நான் எல்லா உங்க
மா, பிரிச்சதுக்கு அப்புறம்
ம்.
எல்லாத்துக்குமே எப்போ கொடுப்ப ரிட்டன் கிஃப்ட்டு?
பாப்பாவுக்கு சாப்பாடு.
கொடுப்பேன். நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது.
வாங்க போலாமா?
இதனால சிசர் பாக்ஸை கொடுத்து
நீ ஏற்பாடு போறியா?
இந்த சார் சாப்பிட்டாங்க.
எமி போ
சாப்பிட்டு
ஆ, ஆ.
சாப்பிட்டுட்டு வா. எமி போ சாப்பிட்டுட்டு வா.
அப்ப இதை யார் எடுக்கிறது? இவங்க ஹெல்ப்
சரி வா வா. சரி எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஈவா
ஓகே ஓகே, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஏய் வாப்பா, அவங்க இன்சியலை போட்டு வச்சிருக்காங்க.
ஏ ஈவா எடுப்பால.
என்னோட இன்சியல் எம்முல
எங்க அம்மா எடுத்துட்டு பொறுமையா வான்னு சொன்னாங்க.
பரவாயில்ல பாப்பா.
ஹாய்,
எமி சரி அங்க வச்சிரு.
அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அழிச்சு போட்டுருவேன். ஆமாண்ணா.
ஈவாட்ட குடு.
ரிஃபா,
ஏ ஈவாட்ட குடுல.
போமா.
என்னது இது?
நில்லு வர்றேன், நில்லு வர்றேன்.
பொறுமையாக இருந்தால் வாழ்க்கை இனிப்பாக இனிமையாக இருக்கும்.
பென்சிலு, எரேசரு, ஸ்கேலு.
Stationery items,
பொறுமையாக இருந்தால் வாழ்க்கை இனிப்பாக. என்னது காட்டு?
வாங்க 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 வாங்க.
ஷார்ப்னர், eraser,
என்ன? ஆ சேம். இது என்னது?
இறங்கு.
ஸ்கேலு.
இது அவங்க வீட்டுல உள்ள பென்சில் இல்ல.
தூக்குறேன் தூக்குறேன்.
ஏய், இது என்ன?
இது ஆஸ்னா வச்சிருக்கு ப்ளூ கலர்ல.
ப்ளூ கலர்ல. எனக்கு இந்த மாதிரி ரெட் கலர் தான் ரொம்ப பிடிக்கும்.
நாலு பென்சிலு.
நான் எல்லோ கலர் வச்சிருந்தேன் சின்ன பிள்ளையில, அது கரைஞ்சி போய் டப்பாவே காணோம், குப்பை தொட்டியில் கிடக்கு.
ரிஃபா, Happy birthday.
Dress இருக்கு அதுல.
இப்ப எதுக்கு சொன்னேன்?
அப்படியே தெரியுது.
ஈவா, அந்த கட்டப்பைக்குள்ள எல்லா கிஃப்ட்டும்.
சரி, அடுத்து இந்த இனிதா விட்டு பிரிப்போம்.
ஆமா, இனிதா எப்படி முறைச்சு வச்சுக்குதுன்னு பாரு.
என்ன கிஃப்ட் பார்த்தானே கண்டுபிடிச்சிருவேன். இது என்னன்னு தெரியுது? இங்க நோண்டி கை விடு, நோண்டி பாரு, தெரியும்.
ஏய், என்னது இது? யார் விட்டு?
Slim bag, bag, கண்டுபிடிச்சிட்டாங்க.
Amala அக்கா விட்டா?
Hand bag, slim bag.
உனக்கு பார்பி பிடிக்குமா?
ஏய், என்ன இது?
பார்பி பிடிக்குமா?
உன் கையில மாட்டியிருக்கு.
ஏய், அவ போட்டோ எடுக்கிறேன்.
ஏன் உன்னையும் சேர்த்து தான் எடுப்பேன்.
ரிஃபா தம்பிக்கு தான் பார்பி பிடிக்குமா?
எமி சாப்பிட போ.
ரிஃபா தம்பிக்கு தான் பார்பி பிடிக்குமா?
எமி சாப்பிட போ.
முடிய மட்டும் பிச்சு அவன் முடிய மட்டும் பிச்சு எடுத்துருவான், பிச்சு எடுத்துருவான் அவன்.
இரியா,
எங்க பாப்போம், அக்கா பாத்துக்கிறேன்.
எமி
இனிமே வாங்கினா ரெண்டா தான் வாங்கிட்டு வரணும்.
அவனுக்கு எப்படி அது போச்சு?
அக்கா அக்கா கொடுத்துட்டு அக்கா பாத்து தரட்டும்.
பிக்காத.
ஃப்ராக்னர் வேணாம்,
அக்கா பாத்துட்டு தரட்டும்.
எமி சாப்பிட போ.
அந்த பார்பிக்கு
நான் பொறுமையா வருவேன், இரு.
அக்கா பாத்து தருவா.
இங்க இருக்குல்ல.
நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
பரவாயில்ல,
சரி பரவாயில்ல விடு, எனக்கு பசிக்கல.
குறைய நீ ரொம்ப தான் எனக்கு அப்படிதான் பண்ணணும்.
தம்பி கொடுத்துருங்க. அதை பிரிச்சுட்டீங்க, ஓபன் பண்ணிட்டீங்களா?
இங்க பாருங்க, அப்பாடா, இப்படி தான் கிழிக்கணும் எல்லாம் கிஃப்டையும். இப்படி கிழிக்கணும்.
ஆமா.
ஒரு பேப்பர் வேஸ்டா.
யாரோடது? இனிதாவா?
ஒரு ஸ்டேஷன் இது ஆப்பிள் தானே?
ஏய், இது மாதிரி நான் பார்த்தேன்.
ஆப்பிளா இருந்துச்சு பார்த்தேன்.
நானும் இந்த கடையில். ஏய், உன் தம்பி, உன் தம்பி, ஏய் ஏய் ஏய், மகிமா மங்கிமா உன்னோட தம்பியே.
பார்த்துருக்கோம்.
இது பார்த்தேன் ரிஃபா, அவல்ல அவல்ல நான் பார்த்தேன், இருந்துச்சு.
அடுத்து யாரு? ஏன் உங்க அம்மா போயிட்டாங்க?
போனா போகட்டும், எனக்கு என்ன வழி தெரியாதா?
பெட்டுக்கு போவோமா? ஏய் என்னங்க வாந்தி பெட்டு யாரும் இல்ல பார்.
பெட்டுக்கு போ.
ஆமா, பெட்டுக்கு போங்க.
அம்மா
மகிமாவோட கிஃப்ட்டை உடச்சிடாதீங்க. யாதனா
ரிஃபா நடுவுல உட்கார். ரிஃபா வெயிட் கரோ, வெயிட் கரோ.
வெயிட் கரோவா?
எல்லா கிஃப்ட்டையும் இந்த கட்டப்பையில போட்டு.
ஏ மகிமா தள்ளுமா.
சைனீஸ் வேணா இப்படி உட்காந்துருக்காங்க. சும்மா சொன்னேன். உடனே எமி பாய் விரிச்சா வாத்தி உட்காந்துரு.
ஏய் மகிமாக்கு பிடிஎஸ் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் அடிச்சிருவேன்.
பார்த்தா தெரியுது.
ரிஃபாக்கு பிடிக்கவே பிடிக்காது.
என்னது?
ஃப்ராக்னரே சேர்த்து ஒரு வீடியோ எடுத்துட வேண்டியதுதான்.
அதுல வை, அதுல வை.
ஃப்ராக்னர் இங்க கொஞ்சம் பாரு. ஏய் மகிமா, யூடியூப்ல போட போறேன், இந்த எடுக்கிற பாரு.
போய ஏ டெலிட் பண்ணி இந்த வீடியோ குத்திடுவேன். நான் டெலிட் பண்ணிட்டு குத்திடுவேன்,
அந்த இங்க மேல ஏறி உட்காரு.
எங்க அம்மா டெலிட் பண்ணிடுறாங்க. ஏன்
குத்திடுவேன்.
டெலீட் பண்ணலைன்னா சத்தியமா நான் கூட பேசவே மாட்டேன்.
நான் சொல்லிக்கிறேன்.
பாப்பேன் யூடியூப் சேனல்ல பாப்பேன்.
ஏ நான் வேற லூசு மாதிரி மூஞ்சியை காட்டிட்டேன்.
யூடியூப் சேனல் பேர் என்ன சொல்லியே? கமி ஷார்ட்ஸ் ராமேஸ்வரம்.
சர்ச்சு.
கமி
ஏ
நான் வேற
ஷார்ட்ஸ்
வீடியோ ராமேஸ்வரம்ல
லூசு மாதிரி மூஞ்சியை காட்டிட்டேன்.
வீடியோ. கமி ஷார்ட்ஸ் வீடியோ
ராமேஸ்வரம்.
நான் வேற லூசு மாதிரி மூஞ்சியை
ராமேஸ்வரம்.
ஆ இனிதா கரெக்டாக சொல்லிடு.
காட்டிட்டேன். ஏ டெலிட் பண்ணிடுறியா நீ? நான் அடிச்சிருவேன்.
ஏ நான் பண்ணிடுவேன். ஏ தள்ளி விட்டேன்னா என் மண்டை உடஞ்சி.
பெட்ல இருந்து கீழே தள்ளி விட்டுருவேன் பாத்துக்க. டெலிட் யாருட்டு யாருட்டியா?
கொடுத்துருக்கு.
இனிதாவா?
ஏ சூப்பரா இருக்கியே.
தண்ணிலாம் வச்சிருக்குள்ள. நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியா?
கீச்சைன் கீச்சைன்.
அம்மா அம்மா இங்க இருங்க பாருங்க, சூப்பரான கிஃப்ட் வந்திருக்கு.
நல்ல தண்ணி.
போய் சாப்பிடு, சாப்பிடு.
ஏ
நீ போய், நான் புடிச்சுக்கிறேன். நீ போ.
ஒழுங்கா எடுங்க ஆதனா.
அங்கே உட்கார்ந்து நல்லா இருக்காயே.
அழகா இருக்கியா?
செம்மையா இருக்கே. உன் கிஃப்ட் தான் எல்லாரும் கொண்டு.
நான் எங்க இருக்கேன் பாருங்க. அப்ப என்னோட கிஃப்ட், நான் எங்க இருக்கேன் பாருங்க.
உன்னோட கிஃப்ட்லாம் பிடிக்கவே இல்லை. என்னோட கிஃப்ட்.
சும்மா சொன்னேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஃபேங்லர பாரு.
ஏய் ரிஃபா, நம்ம பார்த்தோமே. பின்னாடி என் கிஃப்ட் இருந்துச்சு.
சொல்லாத, ஆமாய்யா.
இது எவ்வளோ?
ஒரு நிமிஷம் காட்டிய ஏல.
105 ரூபாயா?
ஏ உள்ளக ஸ்லைம் இருக்கியே.
ஏ ரிஃபா, நம்ம பார்த்துட்டு தரேன்.
நம்ம பார்த்தோமே.
105 ரூபாயா?
ஏ உள்ளக ஸ்லைம் இருக்கியே. ஸ்லைம் போட்டு தண்ணி போட்டுருக்காங்க.
ஏன் இவ்வளோ காசு வாங்குற?
ஸ்லைம் தண்ணியை பாரு.
உனக்காக நான் இங்க பாரு, இங்க வந்து என் ஞாபகமா நீ மணி சேர்த்து வச்சுக்கலாம்.
இது ஸ்லைம் இல்ல, ஜெல்லி. ஏ இது ஸ்லைமா ஜெல்லி?
இங்க வந்து யாரும் திறக்க முடியாத சாவிலாம் இருக்கணும்.
ஐயா இது ஒரு ஜெல்லி. ஐயோ ஐயோ, நான் பாட்டுக்கு லூஸ் மாதிரி என் கால் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நானாச்சும் மணி சேர்க்கிறதாமா?
கமிஷ்கா என்ன செட்டு போறோம்?
நீ கீழே குதிப்பேன். உனக்கு பிடிச்சிருக்கா?
நானாச்சும் மணி சேர்க்கிறதாச்சும். அதானே இவளாட்டு மணி சேர்க்கிற.
சூப்பர்.
ஏ லாக்கு வேற இருக்குப்பா. செமையா. முஷி, ஏ முஷி, நான் பாவங்க முன்னாடியே செக் பண்ணிருக்கலாம்ல.
சூப்பரா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் இது.
அப்பனா முஷினா நான் கேட்டுட்டே இருக்கேன். ஃபர்ஸ்டா நான் இவ gift தான் கேட்க போனேன். அந்த பிள்ளை சொல்லுச்சு
ஓபன் பண்ணி பாரு. இது யார் விட்டு?
லாஸ்டா
இது யார் விட்டு?
ஆமா, வித்தியாசமா வச்சிருக்கா.
இது யார் விட்டு? இது யார் விட்டு?
ஈ மெதுவா தரைய.
இது யார் விட்டு?
முஷினா முஷினா. ஏய் பிச்சை அள்ளிய பிச்சை அள்ளிய பிச்சை அள்ளிய பிய்ய பொறுமையெல்லாம் இருக்க முடியாது.
மிஷினா இல்ல. பிச்சல்லியா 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 பிச்சல்லி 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 பிச்சல்லி.
வரவா? முஷினா முஷினா புடிச்சுக்க முஷினா. ஒழுங்கா எடி, வீடியோ எடுக்க போறாளா நீ?
ஏ ரொம்ப பண்ணாதீங்க.
அது என்னது இது என்னது இது என்னது?
இது முசீனாவோட கிஃப்ட்.
என்னது அது? ஷூவா?
ஏ ரிஃபா ஹாய்.
காரு.
அவளுக்கே தெரியல.
Racing car.
ஏ ரிஃபா.
எங்க அப்பா தான் வாங்கிட்டு வந்தாங்க. ரேசிங் பஸ். இந்த இங்க பஸ் போட்டிருக்கு பாரு.
ஏ முஷினா முஷினா ஜாலியா இருக்கியே.
அப்படின்னா ரேசிங் பஸ். உட்காரு.
அங்க நல்லா இருக்கும்.
ஆதல பாரு, டொமுலோ மண்டையில விழுக போகுது.
நானே அங்கதான் உட்காருவேன்.
போச்சு ஃபேக்னரா.
நாங்களே அங்கேயே தான் உட்காருவோம்.
ஆமா டக்குன்னு துறைய போச்சு ஃபேக்னரை பாரு, ஷூட் பண்றான்.
நீ வேற.
போச்சு ஃபேக்னர் டொமுலோ இருக்கும்.
நகத்தை வச்சு கிளி எனக்கு.
இது பர்த்டே கேர்ளு.
நகத்தை வச்சுதான். இவ அது உண்மையான நகமா? பார்க்க போலியா?
உண்மையாவே உண்மையான நகமியே.
ஏ உண்மையான பார்க்க போலியா?
அவ கஷ்டப்பட்டு மறைச்சு மறைச்சு வளர்த்துருக்கா.
காலை எடுங்க.
காமிங்க நான்
ஏன் உனக்கு நகைனா ரொம்ப பிடிக்குமோ?
ஆ பிச்சிட்டேன் பிச்சிட்டேன்.
ஈவா போயிட்டு இருவ இருக்கிய. நீ என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்த?
நான் லேட்டாக தான் வாங்கினேன்.
ம்.
இன்னும் வாங்கலை.
இது யார் வாங்கிட்டு வந்தா?
ஏ பஸ் உங்க அப்பா என்ன எப்படி என்ன சின்ன பிள்ளைய நினைச்சிட்டான்.
அது இனிதா வாட்டர் பாட்டில்.
எங்க இருந்தா?
வாட்டர் பாட்டில்.
வாட்டர் பாட்டில்
எங்க அம்மாட்ட கேட்டேன். ஓபன் பண்ணிய லூசு பைக்கி.
பஸ்ஸா?
இப்படி அமுக்கணும்.
வாட்டர் பாட்டில பஸ்ல இங்கே பாரு, இவனை பாரு. டேய், நான் என்ன
ஏம்மா தள்ளி விடாதீங்க.
நான் எப்படி ஈவா, அது யார் உங்களோட அம்மா?
ஏய்
இது யார் வாங்கிட்டு வந்தா?
மாமுடி தாங்களே தாங்களே.
சூப்பரா இருக்கு.
இது ஏ
போச்சு, ரெண்டு பேருக்கும் சண்டை வரப்போகுது.
எனக்கு
போடா. ஏய் ரிஃபா போச்சு வா. ஏய் என்ன அத கட்ட.
டேய் டேய், அவளுக்கு வந்தது தானே.
உன் கிஃப்டாடா?
இங்கே பாரு, போன பிறந்த நாளோட வாங்குவோம். இங்கே பாரு ரிஃபா,
இது பார்பி செட்டு. இது யார் கொடுத்தா?
நீ தான் பேசு பேசு.
அதை எடுத்து வச்சிரு.
இது பார்பி செட்டு.
அவனுக்கு பிறந்த நாள் நாளைக்கு வாங்கிட்டு வந்து.
இது யார் கொடுத்தாயா? கமிஸ்கா கமிஸ்கா.
கமிஸ்கா எமி ரிஃபாவோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க பார்பி செட்டு.
அது எப்படி
ஏய் அவ தானே யூடியூப் சேனல் வச்சிருக்கா. ஏய் பின்னாடி விங்ஸ் இருக்கு.
இது வந்து ஃபேரி மாதிரி இருக்கு, பார்பில ஃபேரி.
ஜனாதி உனக்கு பிறந்த நாளைக்கு வாங்குவோம். என்னப்பா சரியா? உனக்கு என்ன வேணும்? இது உனக்கு தான், உனக்கு தான்.
அப்புறம் இது முசினா கொடுத்த Bus water bottle.
அது வாட்டர் பாட்டில் பஸ். எப்படிலாம் இம்ப்ரெஸ் பண்றது?
சரி சரி உள்ள ஒரு மாட்டு மாட்டுல. ஏ வேணாம் நீ.
சாக்லேட்டா வேணுமா?
உள்ள போடு.
ரிஃபா யாரு உங்க அப்பா?
இதான் உங்க அப்பா.
இல்லை, என் கிஃப்ட்டை காணோம்.
ரிஃபா உங்க அப்பா.
சரி வாங்கிய வேற ஒண்ணு வாங்கிய. ரொம்ப நேரம் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
அம்மா ஏய்
ஐயோ, தெரியாமையாவது வச்சிருந்துருக்கலாம்.
சும்மா தான் கேட்டேன். உங்களுக்கு ஆறாம யூஸ் பண்ணலாம். இதுக்குள்ள எப்படியே தண்ணி குடிக்க முடியும்?
எடு இந்த இருக்குல்ல.
ஏய் இது நான் இனிதா கொடுத்த கிஃப்ட்டு.
இந்தா, இந்தா, இந்தா.
தனியாக நான் பிரிக்கவே கொண்டு போகிறேன்
இந்தா.
ஏ மஹி,
அழகா இருக்கு, நல்ல ஃபைபர், நல்ல குவாலிட்டியா என்ன சூப்பர் இருக்கு.
எங்க இது? அப்பத்தா.
நான் அம்மாட்ட வாட்டர் தான் கேட்பேன்.
இது உண்டியல் பாக்ஸு.
வாட்டர் பாட்டில் வாங்கியே தர மாட்டாங்க.
உள்ள வச்சிருங்க.